சபரீஷ், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? சூப்பர். வணக்கம் வணக்கம்.
எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஸோ
பயங்கரமா போயிட்டு இருக்கு போலயே. கடைசி வீக்குக்கு வந்தாச்சு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அவ்வளவுதான். ஃப்ரைடே வந்து எலெக்ஷன். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
ஆமா, பயங்கரம் இது.
ஒரு நாள் தேர்ஸ்டே தான், அவ்வளவுதான். ம்.
நீங்க வேற ஓட்டு போட போறீங்க, கிளம்பிட்டீங்க போல.
ஆமா, கிளம்பியாச்சு. இன்ஃபேக்ட் நம்மளோட ஃப்ளைட் இன்னும் கரெக்டா 5 ஹவர்ஸ்ல ஃப்ளைட்டு.
சூப்பர். ஓகே, ஸோ நம்ம வந்து நீங்க டைரக்டா இறங்க போறது சென்னை, அதனால இன்னைக்கு வந்து சென்னை பற்றியே பேசிடுவோம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, ஸோ சென்னையில 3 இது, Chennai central, Chennai south, Chennai north.
ம். ஆமா
எப்படி பாக்குறீங்க சென்னை 3 இதுவும் யாருடைய கோட்டைன்னு தெரியும்? dmk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட்.
ஆமா, dmk கோட்டைப்பா. அதாவது சென்னை வந்து கம்ப்ளீட்டா வந்து dmk கோட்டை. ஸோ அதனால வந்து ஒவ்வொரு தொகுதியாவே வந்து பாத்திரலாம். ஓகேயா?
So first central Chennai பார்ப்போம்.
சரி, சென்ட்ரல் சென்னையா?
சென்ட்ரல் சென்னை வந்து தயாநிதி.
தயாநிதி மாறன் நிக்கிறாரு. தயாநிதி மாறனுக்கு அகெயின்ஸ்டா வினோத் பி செல்வம்.
ஆமா,
அதாவது வந்து இது வந்து dmdk கொடுத்திருக்கிறாங்க. அதாவது வந்து தேமுதிக கொடுத்திருக்காங்க பார்த்த சாரதி அப்படின்னு. ஸோ பார்த்த சாரதியை நீங்க you can take him out கம்ப்ளீட்டா.
அவரு போனதே இல்லையாமா? ஆமா,
ஓகேயா? ஒன்றும் பெரிய ஒரு, அதாவது admk ன்ற ஒரு ஓட்டு பலம் இருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு மாறுதலை கொண்டு வர அளவுக்கு வந்து பார்த்த சாரதியால முடியுமா அப்படின்னு கேட்டா முடியல. admk வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு மாறுதல் பண்ண முடியுமா கேட்டா முடியல.
பெரிய புஷ் கொடுக்க முடியல. ஆனா ஒரு டஃப், ஒரு நல்ல ஒரு competition between DMK and BJP இந்த தொகுதிக்கு பொறுத்த.
நல்ல ஒரு காம்படிஷன். அதாவது வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்துல இருக்காங்க தயாநிதி மாறன் மேல.
ஆமா.
ஓகே.
ஆனா இவர் அவர் தயாநிதி மாறன் பாத்தீங்கன்னாக்கா 2004, 2009, 2019ல 3 தடவை பண்ண தொகுதி.
ஆமா,
ஓகே. ஆனா 2014ல he is lost to.
அப்பதான் வந்து ஸ்வீப் பண்ணாங்கல்ல, அம்மா வந்து ஸ்வீப் பண்ணாங்க.
ஆமா, அப்பதான் ஏடிஎம்கே
லேடியா modi யா, modi யா லேடியா அப்படின்னு கேட்டு வந்து ஃபுல்லா.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க எலெக்ஷனே.
ஆமா, ஒரே வார்த்தையில முடி.
ஸோ அதே மாதிரிதான் 2019 ஒரு ஸ்விங் இந்த பக்கம் ஒரு அலை போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால பெருசா இது பண்ண முடியாது.
ம்.
2014 2019 எடுக்க முடியாது. பட் 2004, 2009 அதுக்கு முன்னாடி அவங்க ஃபேமிலி தான் நிறைய பேர் அங்க நின்றுருக்கிறாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறன் இந்த இதுக்கு தனியா இது வரைக்கும் எலெக்ஷனுக்கு சென்ட்ரல் சென்னைக்குள்ள கால் வச்சதே இல்லை விதவுட் சேகர் பாபு. அவர் தான் நிக்கிறாரா கேம்பெயினிங், யாரு முதலமைச்சனே தெரியல. சேகர் பாபு இவரானே தெரியல.
கான்ஸ்டிடுவன்சி. ஏன்னா சேகர் பாபு இல்லாம அவரையும் நான் பார்த்தது இல்லை. தனியா அவர் வந்து இன்டர்வியூ கூட கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
தயாநிதி மாறன். அதாவது வந்து சேகர் பாபு தான் ஃபுல்லா களத்தை ஃபுல்லா வந்து பாக்குறது. stalin வந்து சொல்லியிருக்கிறாரு, 2 பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னா வந்து சேகர் பாபுட்ட சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து மாசு, நம்மளோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம். இவங்க 2 பேரும் தான் வந்து மாவட்ட செயலாளர்கள். ஓகேயா?
ஆமா.
ஸோ
ஆனா இதுல இன்னொரு இதுனாக்கா, இந்த எல்லா இடத்துலயுமே 6 தொகுதி இருக்கு சென்ட்ரல் சென்னையில.
ஒரு
6 தொகுதியிலயுமே dmk தான் அசம்பிளில வின்னிங்.
ஆமா, நீ வந்து சென்ட்ரல்ல பாத்து எக்மோர், அதுக்கப்புறம் வந்து சேப்பாக்கு, அதுக்கப்புறம் தௌசண்ட் லைட்ஸ், அண்ணா நகர், எல்லா இடத்துலயும் நீ பார்த்தேன்னு வச்சுக்கோ, கம்ப்ளீட்டா வந்து dmk வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ஆனா வினோத் பி செல்வம் வந்து ஆமா, பண்ணதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு. ஆனா நிறைய ஒரு டஃப் காம்படிஷன் பிட்வீன் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இருக்குமோன்னு இப்போதைக்கு தோணுது. ஏன்னா
ஆகுது. ஆனா வந்து தயாநிதி மாறன் அடிச்சுட்டு போயிடுவாரு. பட் இருந்தாலும் ஏன்னா வினோத் பி செல்வம் வந்து நல்லா போராடுறாரு. பட் ஆனா கட்டமைப்பு வேணும் சபரி. அதான் சொன்னேனே, நீ வந்து சேகர் பாபுவை தாண்டி சென்னைக்குள்ள நீ வந்து உள்ள பூந்துட முடியுமா அப்படின்ற மாதிரி தான். அவர் இன்ஃபேக்ட் பத்திரிகைக்காரர்களே மிரட்டுறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? முதலமைச்சர் எங்களை சும்மா இருக்க சொல்றாரு, கம்முன்னு இருக்க சொல்றாரு, இல்லாட்டா நாங்க ஆடுற ஆட்டமே வேற அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வந்து பேசுற அளவுக்கு வந்து சேகர் பாபு பேசுறாரு அப்படின்னா வந்து அவர் வந்து கம்ப்ளீட் கண்ட்ரோல் வச்சிருக்கிறாரு. அது வந்து தவறு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அரசியல்ன்றது வேற என்ன, நான் சொல்ற ஒரு கேண்டிடேட், தான் சொல்ற அந்த அந்த மக்கள் வந்து நான் சொன்னேன்னா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு சேகர் பாபு.
ஆமா.
அதுக்கு ஏற்ற மாதிரி உழைக்கிறாரு.
இல்ல, அவரு வினோத் பி செல்வம் பயங்கரமா களத்துல இறங்கி இருக்கிறாரு. பயங்கரமா மக்களோட இன்வால்வ்மெண்ட் இருக்கு.
நிக்கிறாரு சபரி, மக்களோட மக்களா நிக்கிறாரு. ஆனால் தயாநிதி மாறன் நிக்கலனாலும் நம்மளோட வந்து சேகர் பாபு நிக்கிறார்.
இதுல எப்படின்னா ஓட்டு எங்க ஸ்விங் ஆகும்னாக்கா, ஒரு சைட்ல வந்து நார்த் இந்தியன்ஸ் ஓட்டு இப்ப வரைக்கும் அவங்களுக்கு bjp மேல போட்டது கிடையாது, இல்ல அந்த அளவுக்கு பெருசா போட்டது இல்லைனாலும் இந்த அளவுக்கு இந்த தடவை ஒரு சான்சஸ் கொஞ்சம் உண்டு பிஜேபிக்கு. ஆனா அதே சமயம் நீங்க பாத்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் இவங்க எல்லாமே வந்து மைனாரிட்டியோடைய டாமினேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஸோ அந்த ஓட்டு இது வந்து
முஸ்லிம் ஜாஸ்தி. ஸோ அது அந்த ஓட்டு வந்து நிச்சயமா அப்படியே கம்ப்ளீட்டா வந்து dmk சைடுக்கு தான் போகும்.
ஸோ அந்த ஒரு காரணத்தினால எனக்கு தெரிஞ்ச டஃப் காம்படிஷன் இருக்கு, மீன்ஸ் காம்படிஷன் இருக்கலாம். செகண்ட் பொசிஷன் கன்ஃபார்மா bjp இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா தூக்கி சாப்பிடுறது வந்து எனக்கு தெரிஞ்ச மாறன் வந்து he will.
கிடையாது சேகர் பாபு. சேகர் பாபு சேகர் பாபு தட்டி தூக்குறாரு. எப்படி வந்து திருச்சி பெரம்பலூர் சைட்ல வந்து கே என் நேரு தட்டி தூக்குறாரோ,
இல்ல எனக்கு ஒண்ணுதான் புரியல, 6 தொகுதி
அந்த கே என் நேரு எப்படி தட்டி தூக்குறாரோ அதே மாதிரி இந்த இடத்துல சேகர் பாபு. அதே தான் வந்து நீ வந்து நார்த் சென்னையும்.
ஸோ நார்த் சென்னை போயிருவோம் அடுத்தது. ஸோ நார்த் சென்னையில யார் நிக்கிறாங்கன்னா dmkல கலாநிதி வீராசாமி சிட்டிங் எம்பி.
கலாநிதி வீராசாமி. ஆமா,
ஓகே. அதுக்கப்புறம் bjpல இருந்து பால் கனகராஜ், அப்புறம் admkல இருந்து மனோ ராயபுரம், ராயபுரம் மனோ, சாரி ராயபுரம்.
மனோ. ஆமா, பால் கனகராஜ் வந்து
எங்க competition between DMK and ADMK இருக்கும்.
ஆமா, tough competition between ADMK and DMK இந்த இடத்துல.
ஆமா, ஏன்னா ராயபுரம் மனோ வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் இது. பிளஸ் அங்க வந்து dmk வந்து எகைன் dmk உடைய கோட்டை அது. இப்போ 11 டைம்ஸ் dmk வின் பண்ணிருக்கிறாங்க.
ஆமா.
இதுல இன்ஃபேக்ட் என்னன்னாக்கா, இந்த எலெக்ஷன் ஆரம்பிச்சதவங்களோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயோ பயங்கரமான சண்டை. ஃபார்ம் சப்மிட் பண்றதுல யாரு ஃபர்ஸ்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு சண்டை நடந்துச்சு. நம்ம வீடியோ எல்லாம் பார்த்திருப்போம். நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தோம், இது பண்ணோம். ஆனா உள்ள போயிட்டு கை குலுக்கிட்டு வெளியே வரும்போது சண்டை போடுற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு. But again north Chennai DMK கோட்டை. ஆனா மனோ ராயப்பன், ராயபுரம் மனோ.
ராயபுரமா இது வந்து உழைக்கும் மக்கள் இருக்கிற இடம். அதாவது வந்து நம்ம எப்பயுமே சொல்லுவோம் இல்லையா, நார்த் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சென்ட்ரல் மெட்ராஸ் வந்து இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம நடுவில் அப்படியே இருக்கும். நான் இந்த சைடு வந்து பார்த்தோன்னா உழைக்கும் மக்கள், மீனவர்கள், அதுக்கப்புறம் கூலி தொழிலாளிகள், மிக்சர் ஆஃப் பீப்புள், எல்லாருமே வட்டி கொடுக்குறவங்க. ஆனா வந்து நீ வந்து பார்த்தோன்னா நிறைய சேட்டும் அங்கதான் இருப்பாங்க. புரியுதா? ஒரு ஒரு கலவையான ஒரு ஒரு இடம் அது. ஓகேயா? ஸோ அதனால ஆனா உழைக்கும் மக்கள் தான் ஜாஸ்தி. நீ வந்து தொகுதிகள் பார்த்தோன்னா திருவொற்றியூர் அம்மா கூட ஆர்கே நகர்ல தான் நின்னாங்க. எப்பவுமே அம்மா வந்து ஆர்கே நகர்ல தான் நிற்பாங்க. ஏன்னா வந்து அந்த அவங்க வந்து ஒரு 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 சொல்ல சொல்லிட்டாங்கன்னா அவங்க பர்ஃபெக்டா அது மாதிரி பண்ணி முடிச்சிருவாங்க. ஆர்கே நகர், பெரம்பலூர், கொளத்தூர், திருவிகா நகர், ராயபுரம் எல்லாமே அந்த இடத்துல அப்படி இருக்கிறதுனால திருப்பியும் சேகர் பாபு தான்.
இதுல இங்க ராயபுரம் மனோ இருந்தாலுமே பிளஸ் இங்க இருந்து ஜெயக்குமார் வந்து கூட பயங்கரமா நின்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா, ஆனா ஜெயக்குமாரோட பையன் வந்து சென்னை சவுத்து தான் நிக்கிறாரு. அவர் கொஞ்சம் சாஃப்ட் டைப் சவுத்து.
ஆமா, ஆனா இது வரைக்கும் சவுத்துக்கு போகவே இல்லை.
அதான் அது. ஏன்னா ராயபுரம் மனோவை எப்படி ஜெயிக்க வச்சே ஆகணும். ஏன்னா நீ வந்து நல்லா பார்த்த அப்படின்னு நீ சொன்ன ஜெயக்குமார் இருக்காருல்ல, ஜெயக்குமார் வந்து 2021 எலெக்ஷன்ல தோத்துட்டாரு. அவர் தோப்பாருன்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அவர் என்ன நினைச்சாருன்னா அப்படியே தம்பிங்ல ஜாலியா அப்படியே வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு அவர் டாட்டா காட்டுறது என்ன, அப்படி என்ன, இப்படி என்ன, அப்படியே ஜாலியா இப்படி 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 போயிட்டு இருந்தாரு. அவர் வச்சு செஞ்சாங்க. வச்சு செஞ்சதுனால அவர் பயங்கரமா அவருக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஈகோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஜெயக்குமாருக்கு. என்ன ஜெயக்குமாருக்கு ஈகோ ப்ராப்ளம் ஆனாலும் இந்த வாட்டி நம்மளோட தொகுதியில நாம சொன்ன கேண்டிடேட் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால ராயபுரம் மனோவை எப்படியாவது ஜெயிச்சு வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பயங்கர துடிப்போட விளையாடிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துலயும் வந்து சேகர் பாபு அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்தான் உண்மையாவே. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோ, சேகர் பாபு இங்க நிக்கல. ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, கலாநிதி வீராசாமியை வந்து சப்போர்ட் பண்றாரு.
ஸோ
இல்ல, ஆனா இவரு யாரோட டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா தயாநிதி மாறனோட தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க இங்கேயோட இல்ல.
இல்ல, பட் இருந்தாலும் என்னன்னா தயாநிதி மாறனோட ஏன் சப்போர்ட் பண்றாருன்னா சென்ட்ரல் சென்னை, இது வந்து நார்த் சென்னை. நார்த் சென்னையில ஏற்கனவே அவருக்கு பயங்கர ஹோல்டு இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி ஹோல்டு. ஓகேயா? எக்ஸ்ட்ரீம்லி ஹோல்டு இருக்கிறதுனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஓகே இந்த இடத்துல நம்ம மக்கள் நம்ம தம்பிகள் இருக்காங்க, அந்த சைட்ல சென்ட்ரல் சென்னையில தான் நமக்கு அந்த அளவுக்கு ஆள் இல்லாததுனால அவர் அங்க போறாரு, அங்க போய் அந்த பிரசன்ஸை காட்டுறாரு. இங்க வந்து கலாநிதி வீராசாமியை ஜெயிக்க வச்சிருவாரு. ஆனா மனோவையும் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு டஃப் ஃபைட்டா தான் இருக்க போகுது. admk dmk க்கு ஒரு டஃப் ஃபைட்டு தான். பட் எட்ஜ் வந்து நான் dmk க்கு தான் தருவேன்.
Competition between dmk and admk தான், bjp இல்ல இந்த இதுல, ஸோ அவுட். அப்புறம் சவுத் சென்னை, தமிழ் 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 தமிழிசை, தமிழிசை தங்கபாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழ் செல்வின்னு சொல்லி 3 பேருமே தமிழ், சாரி, தமிழ் செல்வி வந்து நாம் தமிழர்ல இருந்து
இல்ல தமிழ் இல்ல, தமிழிசை, ஆமா தமிழ் நீ வந்து இதுக்கு சொல்ற நீ ஓகே. தமிழிசை தங்கப்பாண்டியன், தமிழிசை, அப்புறம் ஜெயவர்தன் நிக்கிறாருங்க.
சவுத் சென்னை. ஆமா, ஜெயவர்தன்.
ஜெயக்குமார் பையன் ஜெயவர்தன், ஜெயக்குமார் பையன் ஜெயவர்தனும் நிக்கிறாரு.
ஆமா,
மும்முனை போட்டி தான் இங்க, ஒரு டஃப் தான்.
இது ஒரு டஃப் காம்படிஷன் தான்.
ஆனா வந்து இங்க வந்து வந்து மாசு அவரோட வேலையை காட்டுவாரு. ஓகேயா? மா சுப்பிரமணியன் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் பர்ஃபெக்டா காய் எப்படி எப்படி பண்ணணுமோ அப்படி எப்படி எல்லாம் பண்ணுவாரு. ஓகேயா?
ஆமா, ஆனா இருந்தாலுமே வந்து இப்ப ஓரளவுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் தெரியல நம்மளுக்கு, எப்படின்னு தெரியாது, எவ்வளவு ஓட்டு பிரிப்பாங்களா இல்ல எடுப்பாங்களா, அந்த அளவுக்கு செகண்ட் பிளேஸ் வருவாங்களா இல்ல தேர்ட் பிளேஸ்.
அப்படி இல்லப்பா, இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. ஏன்னா நீ சவுத் சென்னை பார்த்தேன்னு வச்சுக்கோ, விருகம்பாக்கம், சைதாப்பேட், டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், உங்க ஏரியா தான் வேளச்சேரி. இங்கெல்லாம் வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ரோட் ஷோ நடத்தினார் டி நகர்ல. அதுக்கப்புறமாவே கொஞ்சம் டில்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு ரைட்டா கொஞ்சம். பட் இருந்தாலும் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து தான் லீட்ல இருக்காங்க. தமிழிசை எப்படியாவது நான் ரெண்டாவது பொசிஷனுக்கு வர முடியுமான்னு பாக்குறாங்க. இல்லாட்டா ஒன்னாவது.
அதே மாதிரி ஜெயவர்தனும் பயங்கரமா ட்ரை பண்ணுவாங்க கன்ஃபார்மா. ஏன்னா அவங்க சைட்ல இருந்து
ஜெயவர்தனும் பயங்கரமா பண்றாரு. இது வந்து மும்முனை போட்டி தான் இது. இந்த இடத்துல வந்து யாருன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதாவது வந்து ஜெயவர்தனும் நம்பர் 1 வரலாம், தமிழிசையும் வந்து மூணாவது போலாம்,
ஆமா.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரெண்டாவது வரலாம். இதுல வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு 1 or 2 அது கன்ஃபர்ம்டு. இவங்க ரெண்டு பேரும் 2 or 3க்கு வந்து ஒரு ஃபைட்டு தான். ஸோ இது ஒரு மும்முனை போட்டி, அதனால தான். பட் ஆனா வந்து 1 or 2ல வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிச்சயமா இருப்பாங்க.
அதிகமான மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்க சான்சஸ் உண்டுன்றீங்க.
நிறைய சான்சஸ் வந்து அவங்க தான் வின் பண்றது சான்சஸ்.
ஓவராலா சென்னையில பார்க்கும்போது நான் ரெண்டு, ஒரு பாசிட்டிவ் பார்க்குறேன், ஒரு நெகட்டிவ் பார்க்குறேன். ஓகே, அந்த பாசிட்டிவ் வந்து எவ்வளவு போய் சென்னைக்குள்ள எவ்வளவு சேர்ந்துச்சுன்னு தெரியாது. ஆனா தண்ணி பிரச்சனை இந்த டிசம்பர்ல வந்த ப்ராப்ளம் இப்ப ரீசெண்டா வந்துட்டு போனதுதான். அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும் சென்னையில?
அது ரிஃப்ளெக்ஷன் தான்ப்பா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அந்த ரிஃப்ளெக்ஷன் கொஞ்சம் கூட இல்லை, புரியுதா? மக்கள் வந்து ஒரு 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 1 or 2% தான் அதுல வந்து உண்மையா அஃபெக்ட் ஆனவங்க ஒண்டி தான் வந்து இந்த, அதாவது நம்ம வந்து நம்மளோட ஓட்டர்ஸ்க்கு வந்து, அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஓட்டர்ஸ்க்கு இவ்வளவு பெரிய ஒரு அம்னீஷியா எப்படி இருக்கும்னு தான் எனக்கும் புரியல. எப்படி வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அந்த அந்த இடத்துல 2015ல வந்து அவ்வளோ பெரிய மழை வந்துச்சு, கிட்டத்தட்ட அழிச்சு போச்சு. 2016ல அவங்க தான் வந்து எலெக்ஷனை வின் பண்ணாங்க.
அது கூட ஒரு வருஷம் கணேஷ், அது கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்க இது பண்ணிடலாம், ஒரு வருஷம் இருந்துச்சு. இது நடந்து எக்ஸாக்டா 3 மாசம் கூட ஆகல.
மக்கள் எல்லாமே மறந்து மக்களை அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அதுதான் வந்து ஏன் தமிழ்நாடு மக்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாவும் நான் பாக்குறேன். இப்படி ஒரு மறதியா, இவ்வளோ கஷ்டப்பட்டோம் இதுக்கு இந்த எம்பிஸ்ல வந்து என்ன பண்ணாங்க? அதுக்கு வந்து வீராசாமியா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து தயாநிதி மாறனா இருக்கட்டும், இல்லட்டா வந்து தமிழ் 3 பேருமே காணும்பா. 3 பேரும் அட்லீஸ்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டோ எடுத்துட்டு வந்து நானும் இருக்கேங்க, நானும் இருக்கேங்க, நானும் இந்த தொகுதிக்கு எம்பி தாங்கன்னு மூஞ்சியாவது காமிச்சாங்க. நீ எப்பாவது பார்த்தே? சேகர் பாபாவை பார்த்தோம், நம்ம மாசுவை பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து கே நேருவை பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பேர் வெளியில வந்து வந்து பண்ணாங்களே தவிர இவங்க எம்பிஸா இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆமா.
அதுக்கு மேல வந்து நல்ல வேற பேசுவாங்க.
இன்னொரு இது வந்து
ஓகேயா, நம்ம வந்து நாடாளுமன்றத்துல போயிட்டு தமிழ்நாடு பிரச்சனைகள் ஏதாவது பெருசா ஒண்ணு பேசினாங்க அப்படின்ற மாதிரி நீ வந்து ஏதாவது ஒண்ணு ஓகே நம்ம சொல்ல முடியுமா? இந்த வரைக்கும் எங்கேயோ ஒரு ரெண்டு இடத்துல ஒண்ணு ரெண்டு வார்த்தைகள் பேசுறாங்களே தவிர, ஏன்னா அவன் நாங்களும் இருக்கோன்றதுக்காக வேண்டி பேசுறதுன்றது வேற. ஆனால் தமிழக உரிமைகளை பெற்றுக் கொடுக்கறதுல ஏதாவது ஒண்ணு பேசியிருக்காங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது.
ஆமா. மொத்தத்துல 6,000 ருபீஸ் தண்ணி கொடுத்தாங்க. அதே ஒரு பெரிய, அதுலயே மக்கள் தெரியல. ஆனா அது கரெக்டா எல்லா வீடுக்கு வீடு போய் சேர்த்துட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஓரளவுக்கு டீசெண்டா
ரீசெண்டா போய் சேர்த்துட்டாங்க ஓரளவுக்கு. அந்த வந்து எல்லாரோட வீட்டுக்கும் வந்து எங்கெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கா ஆகல அப்படின்றத கரெக்டா கணக்கெடுத்து யாரெல்லாம் பிரச்சனைகள்ல இருந்தாங்கன்றதை பார்த்து 6,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. அதனால்தான் இன்னைக்கு வரைக்கும் bjp ஏன் ஜெயிக்க முடியலன்றது one of the main reasons என்ன அப்படின்னா,
கையில கொடுக்கறதுக்கும் பேங்க்ல அக்கௌண்ட்ல போடுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
பேங்க் அக்கௌண்ட்ல போடவும் இல்லை, கையில கொடுக்கவும் இல்லை. அதாவது வந்து இவ்வளவு பெரிய ஒரு மழை வந்துச்சு இல்லையா, அதுல வந்து காசு வந்து நான் வந்து நிர்மலா சீதாராமன் நாங்க ஃபர்ஸ்டே கொடுத்தோம்.
இனிஷியல் ஃபண்ட் கொடுத்தாங்க, இனிஷியல் 1000 crores கொடுத்தாங்க.
அது ஆமா, அது நாங்க கொடுத்தோம் கொடுக்கலன்றது. மழை பெஞ்சும் போது இம்மீடியட்டா கொடுத்துருக்கணுமா இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் அது கொடுக்கல. அவங்க முன்னாடி நாங்க கொடுத்தோன்றாங்க. அதை பத்தி நான் வந்து பேசி வரல, அது டிபேட் கிடையாது இன்னைக்கு. ஓகேயா? ஆனால் அது கொடுத்துருக்கணும், அது கொடுக்காதது ஒரு பெரிய பிரச்சனை தான். அது வந்து மெட்ராஸ்ல ஏன்னா வந்து அவங்க எதுவுமே கொடுக்கல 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 கொடுக்கலன்னு திருப்பி ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் நாங்கள் ஃபர்ஸ்டே கொடுத்துட்டோம், ஃபர்ஸ்டே கொடுத்தது அதை வேற எதுக்கு செலவு பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு இப்போ இருக்குன்னு கொடுக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி.
இல்ல, அது டிபேட்டபிள் ஆர்குமெண்ட். அது வந்து நம்ம காசு நீங்க அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாங்க நீங்க கிளாரிட்டி நீங்க கொடுக்கவே இல்லை, எவ்வளவு இது வேணும், நீங்க மொத்தமா எனக்கு இவ்வளவு காசு கேக்குறீங்க தவிர எங்கெங்க இது ஆச்சு அவங்க வந்து அதோடைய
அதுக்குதான் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களும் they're also part of the government தானே, they're part of India தானே. அவங்க அவங்களோட ஆட்களை அமைச்சு இவ்வளவு சேதாரம் நடந்திருக்கு, நாங்க இவ்வளவு காசு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க கொடுக்கணும்.
நீங்க 1000 ருபீஸ் இதுல வேலை ஒர்க் அவுட் ஆகுமா சென்னையில?
1000 ருபீஸ்னா அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த அளவுக்குலாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து எனக்கு தோணலை. ஏன்னா வந்து இது வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, வெரி என்ன சொல்றது, வெரி ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு.
எனக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன். ஓவரால் நான் என்ன பாக்குறேன்னா, இங்க வந்து dmk ஓட் சதவீதம் குறைஞ்சிருச்சு கம்பேர்ட் டு லாஸ்ட் இயர். இந்த தடவை குறைஞ்சிருச்சுனாக்கா வாட்டர் ஓகே, தண்ணினாலதான் நிறைய பேர் ஓட்டு இது பண்ணியிருப்பாங்க. மத்தபடி வின்னிங் வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலுமே 3 இடத்துலயுமே ஸ்ட்ராங்கஸ்ட் வந்து dmk தான். அது வந்து
அப்படிதான் வந்து இப்போதைக்கு நிலைமை வந்து நீ வந்து பார்த்த அப்படின்னா வந்து அன்பார்ச்சுனேட்லி வந்து என்னதான் நம்ம சொன்னாலும் எவ்வளவுதான் கோபத்தை இது, ஏன்னா என்னையே ஃபோன் பண்ணி நிறைய பேர் திட்டுறாங்க, என்ன நீ இப்படி dmk க்கு சப்போர்ட் பண்ற, என்ன bjp க்கு சப்போர்ட் பண்ணலையா, என்ன வந்து சேனல் வளர்றதுக்கே வந்து bjp தானே காரணம். நான் என்ன சொன்னேன்னா உண்மையே உண்மைன்னு தானேங்க சொல்ல முடியும். உண்மையே நான் உண்மைன்னு தானே சொல்ல முடியும். நான் இதை போயிட்டு நான் மாத்தி சொல்லிட்டு கணேஷ் வந்து ஜோக்குடா, அந்த சேனலே ஒரு ஜோக்கு சேனல், எப்ப பார்த்தாலும் அவங்க bjp பிஜேபின்பாங்க, அதுக்கப்புறம் dmk வந்தோம், இல்லாட்டா dmk dmkங்காங்க, bjp வந்துருச்சு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நமக்கு என்ன ரிசல்ட் வருதோ, நமக்கு என்ன வந்து ஒரு அப்பழுக்கற்று ஒரு எந்த ஒரு பக்கமும் சாயாம எனக்கு என்ன தோணுது, என்ன நம்பர் சொல்லுது, அதுக்கேற்றபடி நம்ம பண்ணி போயிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே கணேஷ், பாப்போம்.
ஓகே சூப்பர் சபரி, நம்ம திருப்பி பேசுவோம்.
வாழ்த்துக்கள்.
ஓகேயா?
ஓகே கணேஷ்.
நன்றி நன்றி நன்றி.